பேசிக்காக வந்து ஆர்கானிக் முறையில் வந்து நான் இதுக்கு உரம் கொடுப்பேன். இருந்தாலும் ஏபிகே ஆர்கானிக்ஸ்லேருந்து COCOMAX அந்த லிக்விடு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் எனக்கு கொஞ்சம் டெவலப்பாக ப டெவலப்புக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. செடிக்கு கொடுத்தது பார்த்திங்கன்னா அந்த பூச்சி தொல்லை, அந்த வண்டு அடிக்கிறது அந்த மாதிரி எதுவும் இல்லை. செடியும் வந்து நல்லா க்ரோத்தாக வந்தது. வணக்கம், என் பேர் வந்து நாகராஜ். திருவள்ளூர் மாவட்டம் ஆற்றம்பாக்கம் கிராமம். ஒரு சின்ன வில்லேஜ் தான் இது. இது இந்த இந்த செடிங்க வந்து பார்த்திங்கன்னா எனக்கு செடி மேலே வந்து கொஞ்சம் ஆர்வம் அதிகம். அதுக்கப்புறம் வந்து நான் எங்கேயாவது வெளியில் போகும்போது வந்து எங்கே போனாலும் அந்த ஒரு செடியை பார்த்தோன்னா செடியை வந்து நான் வாங்கிட்டு வந்துடுவேன். வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டுக்கு அவுட்டரில் வந்து ஒரு இரநூறு மீட்டரில் வந்து ஒரு சின்ன இடம். அந்த இடத்துல வந்து சின்ன சின்ன செடி வச்சு அந்த செடி மூலிமா வந்து ஏதாவது லா லாபம்லாம் இல்லை, அந்த செடியை பார்த்தா எனக்கு ஒரு சந்தோஷம். அதுக்கப்புறம் வீட்டில் எதனா ஒரு ஸ்ட்ரெஸ் அப்படி இருந்ததுன்னா அந்த செடியாண்ட வந்தேன்னா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செடிக்கு வந்து அடிக்கடிக்கு பூச்சி அடிக்கும். யூடியூப்பில் வந்து ஏபிகே ஆர்கானிக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா விளம்பரம் பார்த்து அதுக்கப்புறம் COCOMAX அந்த லிக்விடு வாங்கினேன். லிக்விடு வாங்கி ஃபஸ்ட்டு இதை பற்றி எனக்கு தெரியாது. நம்ம மொபைல் மூலிமா வந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க. காண்டாக்ட் பண்ணி அவங்க சொல்கிற அந்த நம்மளுக்குடைய அந்த மோட்டிவேட்டு அதுக்கப்புறம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். சரி இது எப்படி தான் இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு சொல்லி நான் ஃபஸ்ட்டு ஒரு ஒரு லிட்ரு வாங்கினேன். செடிக்கு கொடுத்தது பார்த்திங்கன்னா அந்த பூச்சி தொல்லை, அந்த வண்டு அடிக்கிறது அந்த மாதிரி எதுவும் இல்லை. செடியும் வந்து நல்லா க்ரோத்தாக வந்தது. க்ரோத்தாக வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் இன்ட்ரெஸ்ட்டாக வந்து சரி செகண்ட் டோஸ் கொடுக்கலான்னு சொல்லி செகண்ட் டோஸுக்கும் ஒரு லிட்ரு வாங்கினேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் பேசிக்காக வந்து ஆர்கானிக் முறையில் வந்து நான் இதுக்கு உரம் கொடுப்பேன். இருந்தாலும் ஏபிகே ஆர்கானிக்ஸ்லேருந்து COCOMAX அந்த லிக்விடு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் எனக்கு கொஞ்சம் டெவலப்பாக ப டெவலப்புக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. நான் வந்து டூ தௌசண்ட் எயிட்டீனில் வந்து என்ஜிஓவில் வந்து ஜாயின் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து சிதம்பரம், சீர்காழி அங்கெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் காரில் உட்காரத்துக்கு ஆளுங்களுக்கு இடங்கிறது இல்லையோ ரெண்டு செடி வாங்கி வச்சுருவேன். அது வாங்கி வைக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா கொய்யா, அதுக்கப்புறம் தென்னை, அதுக்கப்புறம் சப்போட்டா, அதுக்கப்புறம் வந்து பலா, அதுக்கப்புறம் வந்து பாக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செம்மரம், இன்னும் சில செடிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக தான் இருக்குது. தேக்கு, இது இன்னும் கரெக்டாக எக்ஸாக்டாக கவுண்ட் பண்ண முடியல. கவுண்ட் பண்ணோம் அப்படின்னா ஒரு எழுபது எழுபத்தஞ்சு செடி கிட்டே இருக்கும். அதை கரெக்டாக செக் பண்ண முடியாதனால வந்து ஒரு குறிப்பிட்ட செடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா க்ரோத் ஆயிடுச்சு. எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏபிகே ஆர்கானிக்ஸுக்கும் கொக்கோமேக்ஸுக்கும் ரொம்ப thanks.